2024 ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது. இந்திய லெவலில் வந்து எல்லா இடங்கள்லையும் நடக்க போகுது. தமிழ்நாட்டில் குறிப்பாக வாக்குப்பதிவு நடக்க போகுது. இந்த எலெக்ஷன் வந்து எதுக்காக நடக்குது, யார் பிரதமராக ஆக போறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமான ஒரு கேள்வியாக வச்சுக்கிட்டு இந்த எலெக்ஷன் நடக்க போகுது. யார் பிரதமராக வரப்போறார், ராகுல் காந்தி வரப்போறாரா இல்லை வந்து நரேந்திர மோடி வரப்போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தான் நம்ம பேச போகிறோம். இப்போ வந்து என்டிஏ கூட்டணிம்பாங்க, அதாவது பாஜக சார்ந்த கூட்டணிகள் இருக்குல்ல, அவங்க வந்து ஆட்சி அமைக்க போறாங்களா இல்லை காங்கிரஸ் சார்ந்த கட்சிகள் சேர்ந்த கூட்டணிகள் வந்து ஆட்சி அமைக்க போதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் வந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி நமக்கு வரப்போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 வருஷங்களுக்குள்ள பிஜேபி கட்சியோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து அசுரத்தனமான ஒரு வளர்ச்சி. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்லைனுக்குள்ள, அதே மாதிரி நிறைய டிவிக்கள் வந்து டிபேட்ல என்ன பண்ணுவாங்க, குறிப்பாக தமிழ்நாட்டு டிவியில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய காசு வந்து பிஜேபி வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க, அப்படி பண்ணிக்கிறாங்க, இப்படி பண்ணிக்கிறாங்க, நிறைய கேள்விகள் வைப்பாங்க. அந்த கட்சிகளும் அதே மாதிரி தான் வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குது. ஸோ இங்கே வந்து எந்த கட்சியுமே ஒரு நேர்மையான கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்துக்குள்ள பேசவே முடியாது. எல்லா கட்சிகளுக்குள்ளேயுமே தப்பானவங்க வந்து போஸ்டிங்ல இருக்காங்க. எல்லா கட்சிகளுக்குள்ளுமே குற்றவியல் வழக்கில் மாட்டிக்கிட்டவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து போஸ்டிங்ல இருக்கிறாங்க. எந்த ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன் அரசியலுக்குள்ள போகட்டும்னு சொல்லி வந்து அனுப்ப போறான். இன்ஜினியர் அனுப்புறாங்க, டாக்டர் அனுப்புறாங்க, ஒரு பிபிஓ கம்பெனி வேலைக்கு அனுப்புறாங்களே தவிர பத்திரிகைக்காரனை அனுப்புறதுக்கு யாருமே தயாரா இல்லை மக்கள்ல. அதே மாதிரி அரசியல்வாதியா மாறுறதுக்கு வந்து ஒரு வீட்டில் போய் ஒரு பையன் கேட்டானா அதுக்கு யாருமே உற போறதே இல்லை. குறிப்பாக அரசியல் மேடையை போய் வேடிக்கை பார்க்கவே வீட்டுக்குள்ள விடாதப்போ எப்படி ஒரு அரசியல்வாதி உருவாவாங்க? ஸோ என்ன பண்றாங்கன்னா ஒரு சித்தாந்தம் சார்ந்த இயக்கங்கள்ல இருந்து தான் பல பேர் வந்து அரசியல் கட்சிகளுக்குள்ள வராங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் சார்ந்த இயக்கத்துக்குள்ள இருந்து பிஜேபி அப்படிங்கிற கட்சி ஒரு அசுரத்தனமா வளர்ந்துருக்குது கடந்த 100 வருஷங்கள்ல. வெறும் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 40 பேர் வந்து ட்ரௌசர் மாட்டிக்கிட்டு சுத்திட்டு இருந்த ஒரு சாதாரண ஒரு இயக்கமா இருந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் கிட்டத்தட்ட இப்போ 40 லட்சம் பேர் 50 லட்சம் பேர் மெம்பரா இருக்காங்களாம். பிஜேபி கட்சியில 16 கோடி பேருக்கு மேல மெம்பரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க. ஸோ அந்த 16 கோடி பேர் ஒரு பர்டிகுலர் கட்சிக்குள்ளேயே இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய, அதாவது 100 140 கோடி பேர்ல 16 கோடி பேரை வந்து கட்சியில மெம்பரா எடுக்கிற அளவிற்கு அந்த கட்சி வளர்ந்துருக்குது. ஸோ அதனால தான் அந்த கட்சியோட வீரியம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஏதோ ஒரு போஸ்ட் போடுறாருன்னு வச்சுங்களேன், அதுக்கான ரியாக்ஷன் வந்து அவ்வளோ பெரிய ரியாக்ஷன் வரதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய விசிபிலிட்டி வரதுக்கு உண்டான காரணம் என்னன்னா அந்த எண்ணிக்கை தான். ஸோ அப்போ பிஜேபி அப்படிங்கிற கட்சியை எதுக்குற அந்த இந்தியா கூட்டணின்னு சொல்லிக்கிற அந்த எல்லா கட்சிகளையும் சேர்த்துனா எத்தனை மெம்பர்ஸ் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த 16 கோடிக்கு ஈக்குவலாக இருக்குதா? அந்த ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட் ஆன அந்த 16 கோடி மெம்பர் மாதிரியான அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து மற்ற எல்லா கட்சிகளையும் சேர்த்து நீங்கள் இருக்குதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால தான் பிஜேபி ஜெயிச்சுட்டே இருக்காங்க. மற்ற கட்சிகள் வந்து ஒன்று சேர்த்த முடியாமல், ஓட்டு கலெக்ட் பண்ண முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறாங்க. கடந்த 10 வருஷங்களுக்குள்ள பிஜேபி ஆட்சிக்குள்ள நிறைய தவறுகள் நடந்திருக்குது இருக்குது. சில திட்டங்கள் வந்து அமல்படுத்தும் போது அது வந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகளை சந்திக்குது. அதையும் மீறி வந்து அவங்க திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க. ரொம்ப வருஷமா 100 150 வருஷத்துக்கு மேல நடக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையான ராமர் கோயில் பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறாங்க. கோயிலை கட்டி முடிச்சுட்டாங்க. இன்னும் பல கோயிலை வந்து ஃபுல்லாக கட்டி முடிக்கலினாலும் அதுக்கான ஸ்டார்டிங் ஒர்க்கை வந்து முடிச்சுட்டாங்க.
கன்ஃபார்மா அந்த கோயில் வந்து முழுமையா அடைஞ்சிரும். அதே மாதிரி வந்து ஒரு தர்கா கட்டுறதுக்கான, அதே மாதிரி மசூதி கட்டுறதுக்கான இடத்தையும் அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் சால்வ் ஆகி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இலங்கை தமிழருடைய அந்த இறப்பு அப்படிங்கிற விகிதம் வந்து போன பிஜேபி ஆட்சிக்கு முன்னாடி இருந்த அளவை விட ரொம்ப கம்மியாயிருச்சு. அதே மாதிரி எல்லைக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. அந்த திட்டம் இருக்குல்ல, CAA, 370 இந்த மாதிரியான அவங்களுடைய அஜெண்டா ஓரியன்ட் திட்டத்தை வந்து அவங்க அமல்படுத்திட்டாங்க. பிஜேபி வந்து அவங்க வந்து ரொம்ப காலமா என்ன சொல்லிட்டு இருக்காங்களோ அதை வந்து அவங்க வந்து அமல்படுத்திட்டாங்க. இன்னும் இந்த பொது சிவில் சட்டம்னு ஒன்று கொண்டு வர போறாங்க. அப்புறம் என்ஆர்சின்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வரப்போகுது, அதுக்கு எதிர்ப்பு வரப்போகுது. ஆனா பார்லிமெண்ட்டுக்குள்ள மெஜாரிட்டியா அந்த கட்சி இருக்கும்போது, அதாவது தனி பெரும்பான்மையா அந்த கட்சி இருக்கும்போது, அவங்கள மீறி இது எல்லாத்தையும் உடைச்சு மேலே வரத்துக்கு மற்ற கட்சிகள் வந்து தயாரா இருக்காங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இங்க மற்ற ஸ்டேட்டுக்குள்ள இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பெரிய கட்சிகளுக்கும் கட்சிகளோட தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே பிஎம் ஆகணும்னு ஆசை. அதாவது நரேந்திர மோடி அவர்களுடைய இடத்துக்குள்ள அவங்களும் வரணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்குது. ஸோ ஒரு பிஜேபி அப்படிங்கிற கட்சி ஒரே ஒரு பிரதமர் வேட்பாளர் வந்து டிசைட் பண்ணிடுச்சுன்னா அந்த பிரதமர் வேட்பாளரோட நிற்கிறாங்க. ஆனா மற்ற கட்சிகள் அப்படி நிற்கிறாங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. அதுதான் இங்க மிகப்பெரிய பின்னடைவை வந்து மற்ற கூட்டணிகளுக்கு வந்து, அதாவது பிஜேபி எதிர்க்கிற கூட்டணிக்கு வந்து பின்னடைவை சந்திக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய காரணமா இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, அப்ப பிஜேபி உள்ள வரலாமா, அது தப்பு இல்லையா அப்படி இப்படின்னு கேட்கறாங்க. தப்பு சரி அப்படிங்கிற விஷயத்தை விட எது நிதர்சனமா நடக்கும் எது நடக்காது அப்படிங்கிறத நம்ம பேசி ஆகணும். நம்ம என்னதான் வந்து தர்க்க ரீதியாகவோ நம்மளுடைய மனசுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்த நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலுமே எது நிஜத்துல நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பேசவே முடியும். இப்போ பிஜேபி எதிர்க்கிற அளவுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கட்சிகள் வந்து முழுமையாக செயல்பட்டிருக்கா? ராகுல் காந்தி அப்படிங்கிற அந்த மனிதரை வந்து பிரதமராக காட்டும் போது மற்ற எல்லா கட்சிகளும் அதுக்கு ஒத்துக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நீங்க எடுத்து வச்சு பாருங்க. பல பேர் ஒத்துக்கிறது இல்லை. அதே மாதிரி மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அவர் சார்ந்த, அவருடைய சித்தாந்தம் சார்ந்த, அவர் மேல அட்ராக்ஷன் இருக்கிற மக்களை ஈர்க்கும் அளவிற்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவரை வந்து அட்ராக்ட் பண்ற அந்த மக்கள்களை ஈர்த்திருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எடுத்து வச்சீங்கன்னா அதுக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஸோ இது எல்லா விஷயங்களையும் மக்கள் கம்பேர் பண்ணுவாங்க. நம்ம என்னதான் இந்த ஆட்சி மேல வந்து குறைகள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஓட்டு போறதுக்கு முன்னாடி ராகுல் காந்தியா மோடியா அப்படிங்கிற அந்த கம்பேரிசன் வரும்போது மக்கள் என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இங்க யோசிக்கணும். ஒருவேளை இந்த வாட்டி வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஜெயிச்சு பிரதமர் ஆயிட்டாருன்னு வச்சுங்க, அடுத்த 5 வருஷம் முடிஞ்ச பிறகு கண்டிப்பா இன்னொரு ஆளை வந்து பிஜேபியில ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. அதாவது பிரதமர் வேட்பாளரை உட்கார வைப்பாங்க. அந்த பிரதமர் வேட்பாளரும் ஆப்போசிட்ல வந்து ராகுல் காந்தி இருக்கார்ல, அவங்க 2 பேரையும் கம்பேர் பண்ணும்போது ராகுல் காந்தி பெட்டரா தெரிஞ்சாருன்னா ஓட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா நரேந்திர மோடி அப்படிங்கிற மனுஷன் கூட வந்து ராகுல் காந்தி அப்படிங்கிற மனிதனை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது மக்கள் முடிவெடுக்கிறது தான் இந்த லாஸ்ட் 10 வருஷமா நடந்திருக்கு. இந்த 5 வருஷத்துக்குள்ள ஆனா எலெக்ஷனுக்குள்ள என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும்.
இப்ப நிறைய பேர்கிட்ட நம்ம பேசும்போது இந்த கான்செப்ட் பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே தர்க்க ரீதியா பேசுறாங்க. இல்ல இது தப்பு, மதவாத கட்சிகள் வந்து உள்ளுக்குள்ள வரக்கூடாது, தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது. தமிழ்நாட்டு ஸ்டேட்டுக்குள்ள வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு 4-5 தொகுதிகள் தான் ஓரளவுக்கு கணிசமான ஓட்டு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. 5 தொகுதியில ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு தெரியாது. ஏதோ 1-2 தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது போக போக பார்த்தா தான் நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். அதை விட மிக முக்கியமா இப்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்பொழுதுமே ஒரு ஸ்டேட்டுக்குள்ள ஆளுங்கட்சி எந்த கட்சி இருக்குதோ அந்த கட்சி தான் வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் ஜெயிக்கும். குறிப்பாக இப்போ டிஎம்கே தான் வந்து நிறைய இடத்துல ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ டிஎம்கே அவர்கள் ஜெயிச்சா கூட போன எலெக்ஷன்ல அந்த ஓட்டு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த வித்தியாசத்துல கொஞ்சம் வந்து சேஞ்ச் தெரியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. போன வாட்டி ஒரு 50,000 ஓட்டு 60,000 ஓட்டுல ஜெயிக்கிறாங்கன்னா இந்த வாட்டி வந்து அது கம்மியாக வாய்ப்பு இருக்கு. ஒரு 20,000 ஓட்டு 10,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஓட் பர்சன்டேஜோட எண்ணிக்கை வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இன்னும் போக போக இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் கடந்த பிறகு அதுவும் வந்து இன்னும் ரொம்ப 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 நெருக்கி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஏன்னா சென்ட்ரல்ல எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு இருக்கோ அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மனநிலை வந்து மக்கள் மத்தியில பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இன்னும் முழுசா மக்கள் மத்தியில பரவல. அது பரப்பப்பட்டு முடிச்ச பிறகு கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். தேசிய கட்சிக்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படிங்கிற எண்ணம் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் முழுமையாக வந்து சேரவில்லை. தேசிய கட்சிகளை ஒரு அந்நியப்பட்ட கட்சியாக தான் தமிழ்நாட்டுக்குள்ள பார்க்கறாங்க. திராவிட கட்சிகளை, கம்யூனிசம் பேசுகிற கட்சிகளை, அதே மாதிரி தலித்திசம் பேசுறாங்களா அவங்க, அதே மாதிரி சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகளை பேசுற கட்சிகளை தான் தமிழ்நாடு தன்னுடைய சொந்த கட்சியாக பார்க்குது. ஆனா காங்கிரஸ், பிஜேபி அப்படிங்கிற அந்த 2 கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சியா தான் பாக்குறாங்களே தவிர தனிப்பெருமையான ஒரு கட்சியாக பார்க்கறது இல்லை. ஸோ அது என்னைக்கு பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் மிகப்பெரிய மாற்றம் வரும். காமராஜருக்கு பிறகு எந்த ஒரு பெரிய தலைவருமே ஒரு தேசிய கட்சியை வந்து இந்திய முழுக்க வந்து தமிழ்நாடு அளவுல வந்து ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு செய்ய முடியல. அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனை. காமராஜர் அவர்களே கடைசி டைம்ல வந்து தோக்கக்கூடிய அளவிற்கு இங்க திராவிட சித்தாந்தம் பேசுகின்ற விஷயங்கள் நடந்துச்சு. ஏன்னா இளைஞர்கள் அப்ப ஆட்சிக்கு வந்தாங்க, இந்தி எதிர்ப்பு போராட்டம் அது இதுன்னு வந்துச்சு. அந்த டைம்ல பஞ்சம் வந்தது, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் காமராஜர் அப்படிங்கிற மனிதன் வந்து அவ்வளோ பெரிய கட்டமைப்பை வச்சிருந்தால் கூட அந்த தேசிய கட்சியை ஊன்றி இங்க வந்து நிக்க வைக்க முடியல. இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்ப அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு இளைஞரை வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வராங்க. அந்த இளைஞர் உள்ள வரும்போது இந்த எலெக்ஷன்ல அவரால் என்ன முடியும்னா ஓரளவுக்கு பிஜேபி அப்படிங்கிற கட்சிக்கு ஒரு விசிபிலிட்டி கொண்டு வர முடியும், மக்கள் மத்தியில ஒரு மீடியா வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும். அதை அவர் வந்து ஓரளவுக்கு செஞ்சிருக்கிறதா நம்ம நம்பலாம். இங்க வந்து IT wing மூலமா தான் இங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் ரீச் ஆகுது. மோடி அவர்கள் உட்பட எல்லாருமே IT wing மூலமா தான் ரீச் ஆகுறாங்க. அண்ணாமலை அவர்கள் பிஜேபிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற IT wing மூலமா தன்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு புல் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறாப்ல. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிஎம்கேவோட IT wing மூலமாகவும், அதே மாதிரி மற்ற கட்சிகள் எல்லாமே சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு IT wing வச்சுக்கிட்டு அது மூலமாக ஓரளவுக்கு ஆன்லைனுக்குள்ள Facebook பேஜ் மூலமாக, ட்விட்டர் பேஜ் மூலமாக, யூடியூப் பேஜ் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணுறாங்க. ஸோ இப்படிலாம் ரீச் பண்ணி மக்களை வந்து பெரும்பான்மையான ஓட்டு பர்சன்டேஜோட ரீச் பண்ண முடிஞ்சிருமா? அதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ், பிஜேபி அப்படிங்கிற அந்த 4 கட்சிகள் இருக்குல்ல, இதை தாண்டி மற்ற எந்த ஒரு சின்ன கட்சியாலையுமே நம்ம நினைக்கிற இடத்த உடனே அடையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதுதான் நிதர்சனம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோம்னா, மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப மக்களுடைய அந்த எமோஷனலான விஷயத்தை மட்டுமே நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். அந்த எமோஷனலான விஷயங்கள் ஓட்டில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகிறது இல்லை. நான் பல எலெக்ஷன் பார்த்துட்டேன். ஒரு 4-5 எலெக்ஷனாக நானும் ஓட்டு போட்டுட்டேன். இது வரைக்குமே அந்த எமோஷனலான அந்த விஷயங்கள் வந்து ஓட்டுல வந்து ரிஃப்ளெக்ஷன் வர்றது கிடையாது. கடைசி நேரத்தில் எலெக்ஷனுக்கு முன்னாடி கொஞ்ச நாள், ஒரு 20 நாள் 30 நாளுக்குள்ள நடக்கிற இந்த லாஸ்ட் இந்த 10 நாள் நடக்குது இல்லை, இந்த 10 நாளுக்குள்ள என்ன கேன்வாஸ் நடக்குதோ இதை வச்சுதான் மக்கள் முடிவு பண்றாங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா வேணாமா அப்படிங்கிறத. ஸோ இந்த லாஸ்ட் ஒரு 10 நாளுக்குள்ள நடக்கிற விஷயங்களை நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக இந்த தேசிய கட்சிகளுக்குள்ள இந்த 2 கட்சியில பிஜேபி அப்படிங்கிற கட்சி தனி பெரும்பான்மையை வந்துடும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க நம்புறாங்க. 350 சீட்டுக்கு மேல அடிக்கும், 400 சீட்டுக்கிட்ட நெருங்கி அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு பிஜேபி கட்சி வந்து ஒரு 400 சீட்டு அடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன் எம்பி சீட்ல, அது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய வந்து ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா அபரிமிதமான ஒரு பெரும்பான்மை ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடாது, ஒரு கட்சிக்கோ ஒரு ஆட்சிக்கோ இருக்கக்கூடாது. ஏன்னா எதிர்கட்சிகள் கேள்வியே கேட்க முடியாத ஒரு நிலைக்கு சர்வாதிகார தோற்றத்துக்குள்ள ஒரு கட்சி இருக்கக்கூடாது. இப்போ 272 சீட் தேவைன்னு வச்சுக்கோங்களேன், 275 சீட்டு தேவைன்னா 280 290ன்னு இருந்துச்சுன்னா தொங்கல்ல நிற்கும். அதாவது அந்த 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தேவையான அளவுக்கு மேலே 50 எம்பி, அதே மாதிரி வந்து 100 எம்பி எக்ஸ்ட்ரா போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்கள கேள்வி எழுப்பி எதுவுமே செய்ய முடியாது. அவங்க என்ன சித்தாந்தத்தை நினைக்கிறாங்களோ அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்டையும் திணிக்க முடியும், நாட்டு மேலேயும் திணிக்க முடியும். அதனால தான் இங்க இருக்கிற பல கட்சிகள் வந்து பிஜேபி அப்படிங்கிற கட்சியை வந்து எதிர்க்கிறாங்க. ஏன்னா தனி பெரும்பான்மையாக அந்த கட்சி ஜெயிச்சிருது, நம்மெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக கூட்டணி சேர்ந்தா கூட ஜெயிக்க முடியாத விஷயத்த ஒரு கட்சி தனியாக ஜெயிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 2024 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிஎம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அதுக்குண்டான தோற்றம் தான் இப்போதைக்கு நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது. ஆனால் மக்கள் வந்து எப்பயுமே சில டைம் வந்து பயங்கரமான முடிவுகள் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தனிப்பெரும்பான்மையாக வந்து நின்னாலுமே ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய அளவுக்கு சீட்டு வராமல் போகுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு வருது. ஏன்னா அதிருப்தியும் இருக்குது. டிமானிட்டைசேஷன்லேருந்து ஒவ்வொரு விஷயமா எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கட்சி மேலே வந்து குறைய வந்து எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மதவாத கட்சி, இவங்க வந்து மதத்தை தான் வந்து முன்னாடி கொண்டு போகிறாங்களே தவிர மனிதத்தை கொண்டு போகிறதில்ல. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுபான்மை மக்களுக்கு வந்து இவங்க பாதுகாப்பான ஒரு கட்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல.
ஒரே ஒரு விஷயம் தாங்க, மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு இவங்க பரவாயில்லையா அப்படின்னு தான் ஓட்டு போட்டுருக்கிறாங்க. எப்பொழுது பிஜேபி கட்சியோட இன்னொரு கட்சி பரவாயில்லைங்கிற முழு மனசோட மக்கள் முடிவெடுக்கிறாங்களோ அப்போ ஒரு மாற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்புறேன். ஆனா இந்த எலெக்ஷன்ல பெரிய மாற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்க சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னுடைய சிற்றறிவுக்கு, நான் இது வரைக்கும் அரசியலை பார்த்த வரைக்கும், எனக்கு புரிஞ்ச வரைக்கும், நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிஎம் ஆவதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு, அதிக அளவிற்கு உண்டு. அடுத்த எலெக்ஷன் அடுத்த 10 வருஷத்துக்குள்ள கண்டிப்பா அரசியல்ல பல மாற்றங்கள் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பழைய தலைவர்கள், அதாவது வயதான பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி அடுத்த இளைஞர்கள் கூட்டம் வந்து உள்ள வரும்போது தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளேயே மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மோடி அவர்களுக்கு பிறகு அடுத்த பிரதமராக யாரை கொண்டு வராங்க, அவங்களுக்கு என்ன விசிபிலிட்டி கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து தான் அடுத்த மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நான் நம்புறேன். ஆனால் 2024 எலெக்ஷன்ல பெரிய மாற்றம் உருவாவதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக கம்மின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க Tamil மக்கள்.